ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்னதை கர்நாடகாவில் இருக்கிற அந்த அரசியல் லாபத்துக்காக, தேர்தல் வெற்றிக்காக இரண்டு பெரும் கட்சிகள், மேலே ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா, அந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ், இரண்டு கட்சிகளும் தமிழின மக்களுக்கு ஒரு பெரிய வஞ்சகத்தை, துரோகத்தை செஞ்சிருச்சு. இப்போ அதில் பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழின மக்கள் தங்கள் உணர்வை வெளிப்படுத்தணும், நீங்கள் செய்தது தவறு அப்படிங்கும்போது மொத்த மொத்தமாக விவசாய பெருங்குடி மக்களோடு தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் எல்லோரும், ஏன்னா காவிரி நதிநீருங்கிறது விவசாயிகளுக்கு மட்டுமானதல்ல, உங்களுக்கும் சேர்த்தான் காவிரி தண்ணி. இப்போ இங்கே இருக்க எல்லாருக்கும் தான் அந்த தண்ணீர் உரிமை கேட்டு நம்ம போராடுறோம். இப்போ அந்த உணர்வை பதிவு பண்ணணுன்றதுங்க அடிப்படை கடமையாக இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கணும். இது உடனே மத்திய அரசு பணிஞ்சு செய்யுதுங்கிறது இல்லை. ஆனால் என் மக்கள்கிட்ட இந்த அரசு இப்படி வஞ்சகமாக நமக்கு துரோகம் செஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கொண்டு போக வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. அது பொறுப்பில் இருக்கிற ஒரு அரசு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஐயா மோடியுடைய மாநிலம் குஜராத், அங்கே அந்த மாநிலம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த நாலு மாநிலமும் நர்மதா ஆற்று நதி நீரை பிரச்சனை இல்லாமல் பிரித்து கொள்கிறாங்க. அது நடுவர் மன்ற தீர்ப்பின்படி தான், நடுவர் மன்றம் சொன்ன முடிவின்படி தான். இப்போ அது மாதிரி ஒன்றை எங்களுக்கு அமைங்கன்னா அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்போ உங்கள் மாநிலம் பாதிக்கப்பட்டால் நீங்கள் மேலாண்மை வாரியம் உடனே அமைக்காம இல்லை நான் சட்டப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்வீங்களா? இப்போ நம்ம எழுப்புற கேள்வி, சட்டப்படி நீங்கள் நாங்கள் செஞ்சுக்கிறோம், பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி நாங்கள் அதில் தீர்வு காணுவோம்னு நீங்கள் சொன்னால் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தடுத்துருக்கலாமே. அப்போ போன உடனே நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணி இல்லை நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் தலையிடாதீங்க, அரசின் நிர்வாகத்தில் நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கலாமே. 2007 இந்த மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று இல்லை, பல போராட்டங்களை, பலகட்ட போராட்டங்களை பல்வேறு வடிவங்களில் செஞ்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் கடைசியாக ஒரு 4 நாள் கெடு கொடுக்குது உச்சநீதிமன்றம், இதுக்குள்ளே மேலாண்மை வாரியம் நீ ஏன் இவ்வளோ நாள் அமைக்கலை, இதுக்குள்ளே அமைக்கணும்ன்ட்டு அந்தந்த மாநிலங்கள் பிரதிநிதிகளை அறிவிங்கன்னு சொல்லும்போது தமிழ்நாடு சொல்லிருச்சு, கேரளா சொல்லிருச்சு, புதுச்சேரி சொல்லிருச்சு. இப்போ கர்நாடகா தன் மாநிலத்துக்கான பிரதிநிதியை அறிவிக்கலை, அது அமைக்க மேலாண்மை வாரியம் அமைக்க ஒத்துக்கலை. அப்போ இப்போ வந்து இப்போ காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ மேலாண்மை வாரியத்துக்கு ஆதரவாக கருத்து சொன்னால் வர தேர்தலில் காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா வெல்லும், பாரதிய ஜனதா முடிவெடுத்தால் காங்கிரஸ் வெல்லும். அப்போ ஒரு அற்ப தேர்தல் வெற்றிக்காக, அரசியல் லாபத்திற்காக ஒரு இன மக்களின் உரிமையை பறிக்கிறது என்பது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அதனால தான் நாங்கள் இந்த உணர்வை வெளிப்படுத்த தொடர் வண்டியை மறிக்கிறோம். ஏன்னா மத்திய அரசு இந்த தவறை செய்கிறதுனால மத்திய அரசுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தொடர் வண்டியை நம்ம மறிக்கிறோம். இப்போ இன்னைக்கு எல்லாரும் மறிக்கிறாங்க, நாளைக்கு நாங்கள் சென்னை அந்த மத்திய தொடர்வண்டி நிலையத்தில் நாங்கள் முற்றுகையிட்டு எங்கள் போராட்டத்தை எங்கள் உணர்வை பதிவு செய்ய இருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து இப்போ காவிரி தொழில்நுட்ப குழு வந்து அவங்களுடைய அறிக்கை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சுட்டாங்க. இதனுடைய விசாரணை நாளைக்கு வருது. இதுல வந்து விவசாயிகளுடைய குரல் வந்து எந்த அளவுக்கு எடுபட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி?
இல்லை, எங்கள் நம்ம மக்கள் வந்து வேளாண் பெருங்குடி மக்கள் முறையிட்டிருக்கிறாங்க, உள்ள நிலையை விளக்கி பேசியிருக்கிறாங்க, அவங்களே பார்வையிட்டிருக்கிறாங்க. வேளாண்மை செய்ய முடியாமல் வெறும் புல்லு முளைச்சி போய், ஏன்னா இப்போ நீங்கள் பயிர் நட்டிருக்கிற பயிருக்குமே 60 நாளுக்கு தண்ணி வந்தால் இன்னும் 30 நாளைக்கு தண்ணி தேவைப்படுது இப்போ இருக்கிறது. அப்போ அது ஒரு 60 நாள் வளர்ந்த பயிர் அப்படி கருகி சாகிறத தவிர வழி இல்லை. இப்போ அந்த நிலையில் நாங்கள் நிற்கிறத வந்து மக்கள் விளக்கி சொல்லியிருப்பாங்க, அவங்களும் படம் எடுத்து போய் விளக்குவாங்க. ஆனால் நீதிமன்றம் தான் சொல்லுதே மேலாண்மை வாரியம் அமைன்னு, மறுக்கிறது அரசு தானே. அதனால் அதை எப்படி செய்யணும்னு பார்க்கணும் நம்ம. ஆனால் நாங்கள் அதுக்காக போராடாமல் இருக்க முடியாது, போராடி தான் ஆகணும்.
ஆனால் இப்போ இன்னைக்கு இந்த வீர வணக்கம் எதுக்காக கவியரசருக்கு மாலை போட்டிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
தமிழினத்தின் ஒரு பெருமைமிகு அடையாளங்களில் ஒன்று வந்து கவியரசு கண்ணதாசன். அதை வந்து ஒரு இலக்கிய பெருமையை நாங்கள் பார்க்குறோம். பெரிய கல்வியாளன் இல்லை, ஆனால் ஒரு பெரிய தத்துவமாகவும் பல்கலைக்கழகமாகவும் வாழ்ந்த ஒரு பெருமகன். இன்னைக்கு வந்து தமிழ் இலக்கிய உலகில் அவரை கடந்துட்டு போக முடியாது. திரை இசை பாடல்களில் தமிழ் அமுது அள்ளி அள்ளி திகட்ட திகட்ட தமிழ் மக்களுக்கு ஊட்டிய ஒரு பெருங்கவி. அவரை போல ஒரு கவிஞன் நீ பிறக்க முடியுமா வர முடியுமாங்கிறது. இணையான கவிஞர் இருக்கிறாங்க. பட்டுக்கோட்டை, இன்னைக்கு இருக்கிற ஐயா கவியர் பேரரசு வைரமுத்து அவர்கள், அப்படி எண்ணற்ற கவிஞர் ஐயா வாலி அவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் அவர் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு மிகப்பெரிய கவி ஆளுமை. அதான் அந்த இறந்தும் இரவா ஒரு பெரும்புகழ் பெற்றவர், ஒரு இலக்கியம் அவர். அவரை வந்து போற்றுவது தமிழுக்கு செய்கிற ஒரு பெருமையாக தான் நாங்கள் பார்க்குறோம். அவரை தமிழ் தேசிய இனம் வந்து கண்ணதாசனை கடத்தி விட்டுட்டு தமிழை பற்றி பேசுவதுங்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இது ஒரு எங்களுக்கு ஒரு இது ஒரு வரலாற்று கடன். அவரை கொண்டாடணும், அவரை போற்றணும், மறந்து கடந்து போயிடக்கூடாது. அப்படி தமிழுக்கு தொண்டாற்றிய நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் ஆட்சிகள் வந்து கண்டுகொள்வதே இல்லை. ஒரு நடிகர் திலகத்தை, ஒரு மறைமலை அடிகளை, ஒரு சங்கரலிங்கனாரை, ஒரு ரெட்டமலை சீனிவாசனை, அயோத்திதாசரை, தேவநேய பாவாணரை, கியாபே விஸ்வநாதத்தை, அண்ணல் தங்களை, இவங்களெல்லாம் கொண்டாடுவதற்கு இங்கே தமிழ் சமூகத்தில் கட்சிகள் ஆட்சிகள் இல்லை. அதுக்கு தேர்தலில் எதுக்கு வாக்கு கிடைக்குமோ அதுக்கு தான் போய் மாலை போடும், மரியாதை செய்யும். கண்ணதாசன் எங்களுக்கு வந்து ஒரு அரசியல் ஆதாயமோ ஒரு தேர்தல் வாக்கோ அல்ல, எங்களுக்கு பெருமை. அதனால அந்த பெருமை மிக்க கவி அரசுக்கு எங்களுடைய அவர் பிள்ளைகள், அவருடைய தமிழ் அள்ளி குடித்து பருகி வாழ்ந்த பிள்ளைகள், இன்னைக்கு தமிழ் இசையில் அவர் தமிழ் இசை பாடல்களில் ஒரு பேரரசனாக இருந்தவர், சக்கரவர்த்தியாக இருந்தவர். அவரை போற்றுவது, அவர் நினைவை கொண்டாடுவது என்பது எங்களுடைய கடமை. அதுக்கு அவருக்கு மலர் வணக்கம் செஞ்சு அவர் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் நாங்கள்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.